இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் அதிக எதிர்பார்ப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விருதுநகராக தான் இருக்கும். நீ பாட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க வேணா, நானும் சில நண்பர்கள்கிட்ட கேட்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக அந்த சினிமா வட்டாரத்தில் கேட்கும் பொழுது பல பேருடைய எதிர்பார்ப்பு விருதுநகர் தான். அதற்கு காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். விருதுநகர் தொகுதியில் தேமுதிக அதிமுக கூட்டணி சார்பில் விஜய பிரபாகரன் போட்டியிடுகிறார். கேப்டன் விஜயகாந்துடைய மகன் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய அந்த மறைவு, அந்த மறைவுக்கு பிறகு அவருக்கு வந்த அந்த பெரும் கூட்டம், அது பெரும் கூட்டம் சொல்கிறதா அல்லது வந்து ஒரு சமுத்திரம் சொல்கிறதா என்னன்னே தெரியல வந்து. எனது விஜய பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் பிரேமலதா விஜயகாந்துமே அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அது தமிழ்நாட்டில் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதை சொல்லி திரும்ப எத்தனை முறை பேசி பேசி அதை மலை மலை அது வந்து இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து எல்லோருடைய கவனமும் விஜய் பிரபாகரன் மீது வர்றதுக்கான காரணம் என்னென்னா, ஏறக்குறைய விஜயகாந்தை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண மாதிரியே விஜய் பிரபாகரன் இருக்கார். இந்த தாய் எட்டு அடி பஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்வான்னுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து அவருடைய அந்த செயல்பாடு, அந்த விறுவிறுப்பு அப்படியே அவங்க அப்பா வந்து கண் முன்னே கட்டுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. துரு துருன்னு இருக்கிறது, ஒரு விஷயத்தை முன்னிருந்து பேசுகிறது, அதைத்தான் கேப்டன் விஜயகாந்துடைய ரசிகர்களும் அவருடைய தொண்டர்களும் விஜயகாந்துடைய அவருடைய அந்த வடிவில் தான் விஜய் பிரபாகரனை பார்க்குறாரு. ரைட், இப்போ விருதுநகர் தொகுதியில் அவர் நிற்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்துடும். ஏன்னா விஜய் பிரபாகரன் அரசியலுக்குள் வராரு. அப்புறம் விருதுநகர் தொகுதியில் வந்து அதிமுக தேமுதிக சார்பில் ஒரு முக்கிய வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதுக்கு இதுக்கு வந்து விமர்சனங்கள் வந்தப்போ புதுப்பேட்டை படத்தில் அழகம்பெருமாளுடைய மாடியில் நின்றுக்கிட்டு சென்னையில் உள்ள ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து இந்த பகுதி செயலாளருடைய பேரை வந்து அறிவிப்பார். அவர் சொன்ன தனுஷ் கீழே நின்றுட்டு இருப்பார். நின்றுட்டு இருந்தோன்னே ஒவ்வொரு டி நகர், அப்புறம் சைதாப்பேட்டை இப்படியா சொல்லிகிட்டே வரும்பொழுது அவர் கூட தனுஷ் கூட இருக்கிறலாம் எக்மோர் எப்படியும் உனக்கு தான் கொடுத்தாவாங்க, எழும்பூர் எழும்பூர் தொகுதி உனக்கு தான், உனக்கு தான் குமார், உனக்கு தான் குமார்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த எழும்பூர்ன்ற வர இடத்துல ஒரு ஒரு சின்ன பாஸ் விடுவார் அழகம்பெருமாள். விட்டுட்டு வேற ஒரு பேரை சொன்ன உடனே அங்கேருந்து தனுஷ் கத்துவார், தலைவா என்ன என் பேர் இல்லையா தலைவா, உனக்காக நாயாக உடச்சிருக்கேன் பேயா உடச்சிருக்கேன் அப்படின்போது டக்குன்னு அந்த கூட்டத்தில் இருந்த சலசலப்பு இருக்கும். ஒருத்தர் வந்து உடனே இது பண்ணுவார், ஏன்டா கட்சிக்காக நாங்கள் வந்து, அவர் சொல்லுவார், நாயா பேயா பல வருஷம் உழைச்சிட்டு போஸ்டிங் கிடைக்குமா, இப்போ கிடைக்குமா, அப்போ கிடைக்குமான்னு போஸ்டரை ஒட்டிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நாங்கள் முன்னேறி இங்கே வந்திருக்கிறோம். ஏதோ ரெண்டு சம்பவம் பண்ணிட்டியான் அதுக்காக உடனே வந்து போஸ்டிங்கை தூக்கி கையில் கொடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு வசனம் ஒன்று வரும் வந்து. இது வந்து ஒரு ரியல் அரசியலுடைய அப்படியே புதுப்பேட்டையில் வந்து பிரதிபலிச்சிருப்பார் செல்வராகவன். அதை பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க தனுஷும் அழகம் பெருமாளும். சரி, இப்படியே இங்கே வருவோம். சரி, இதுக்கும் விஜய் பிரபாகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்போது விஜய் பிரபாகருக்கும் இதே மாதிரியான விமர்சனங்களை தான் வந்து சொன்னாங்க.
ஏங்க இங்கே வந்து அரசியல் முதலைகள் இருக்கிற இடம் வந்து இங்கே அனுபவம் வாய்ந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பல வருஷங்களாக பசையும் போஸ்டருமாக கையுமாக இருந்த ஒட்டிக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு ஒரு வட்ட செயலாளர் அல்ல ஒரு பகுதி செயலாளர் ஏதோ ஒரு சின்ன ஒரு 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 குறிப்பிட்ட ஏரியாவில் அந்த போஸ்டிங் கிடைக்கிறதுக்காக எவ்வளோ காலம் அவங்க தவங்கிறது அந்த இடத்த பிடிக்கிறாங்க. ஒரு மாவட்ட செயலாளர் ஆகிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து விஜயகாந்தியுடைய மகன் அப்படின்ற ஒரே தகுதிக்காக உடனே எடுத்துன்னு வந்து ஒரு இடத்துல உங்களை உட்கார வச்சுருவாங்கன்னா அதுவும் காரணம் தான் வந்து. சரி, இதெல்லாம் தாண்டி இவருக்கு என்ன தெ என்ன தெரிய போகுது அரசியலில், இவர் எப்படி பேச போகிறாரு? ஏற்கனவே சில மீம்ஸ் அப்புறமா வந்து சில ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய தந்தை ஜெயித்த விருதாச்சலம் தொகுதிக்கு போயிட்டு கேப்டனா மாசா அப்படின்ட்டு ஒரு அறியாத சின்ன வயசு அது, ஒரு உற்சாகத்தில் அவ்வளோ தொண்டர்களை பார்த்த உடனே அவர் பேசின ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி மீம்ஸாக போட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க வந்து. சரி, இப்போது ரைட்டு, அவருடைய தந்தையுடைய அந்த மரணம் அவ்வளோ ஜனங்கள் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கோயம்பேடுல உள்ள விஜயகாந்த் நினைவிடத்திற்கு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி அவ்வளோ பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ விருதுநகர் தொகுதியினுடைய அதிமுக தேமுதிகனுடைய கூட்டணி வேட்பாளராக அவர் அறிவிச்சிட்டாங்க. இவருக்கு என்ன தெரியும் அப்படின்றது, சப்போஸ் ஜெயிச்சிட்டாருன்னா இவர் இருக்கிறது சாலிகிராமம், சென்னை சாலிகிராமத்தில் இவர் எப்படிங்க விருதுநகர் தொகுதிக்கு வருவாருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது. ரைட்டு, இவர் வந்து என்ன சொல்கிறது வந்து ஒரு என்னது ஒரு சின்ன வந்து ஒரு காளியாங்குட்டிப்பா அப்படின்வாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு ஒருத்தர் இவருக்கு என்னங்க தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அவருடைய மேடை பேச்சு எப்படி இருக்க போகுது அப்படின்ற பல பேருக்கான ஆர்வம் அதுலேயும் எனக்கும் இருந்தது. முக்கியமாக கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், இல்லைன்னா எழுதி வச்சுட்டு பேசுவாங்க, ஒரு சின்ன ஜெர்க் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், வந்து இருக்க தான் செய்யும் அப்படின்னு நான் அப்படி தான் எதிர்பார்த்தேன். இப்போ சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த தென் மாவட்டத்தில் உள்ள தங்கள் கட்சி வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஒவ்வொரு தொகுதியாக போயிட்டு ஒவ்வொரு ஊராக போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டார். அப்போ விருதுநகரில் வந்து விஜய் பிரபாகருக்காக ஒரு பிரச்சார மேடை, ஒரு பெரிய பொதுக்கூட்ட மேடை ஒன்று அமைச்சிருந்தாங்க. அதில் விஜய் பிரபாகர் பேசுகிறாரு. உண்மையிலே இந்த தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னுவாங்க இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரன் முப்பத்தி ரெண்டு அடி பாயறாரு அப்படின்னு இதை ரொம்ப அதிகப்படுத்தி சொல்கிறேன்னு இல்லை. விஜயகாந்த் மேடையிலும் பத்திரிகையாளர் முன்னாடியும் கேமரா முன்னாடியும் என்னென்னலாம் உணர்ச்சி வசப்பட்டு தவறுகள் செய்தாரோ அதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதில் மிக தெளிவாக உள்ள ஒரு நபராக இருக்காருன்னு தான் அதிலே கண்டுபிடிச்சாச்சு. என்னென்னா எந்த குறிப்பும் இல்லை, எந்த வித நோ இதுவும் இல்லை, எதிர்த்திரையில் வந்து எதுவும் ஓடலை, யதார்த்தமாக வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
வழக்கமாக இந்த கூடியிருக்கிற பொதுமக்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி, வந்திருந்தவங்களுக்கு இந்த தொகுதியில் நான் வேட்பாளர் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்காக பல பணிகளை விட்டுவிட்டு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எடப்பாடியார் வந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம், நாளை அவர் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அப்படின்ற இடத்துல கிளாப்ஸ் அடிக்கிறாங்க. அப்புறம் அதை தாண்டி வந்து அந்த அந்த ஏரியாவுடைய முக்கியமான முன்னாள் அமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கலாம் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்கள், ஆனால் எதிர்காலத்தில் அவர் அமைச்சராக கூடியவர், அண்ணனுக்கு என் வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பாக அந்த கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் வந்து ஃபார்வர்ட் பிளாக்கு, அப்புறம் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் ஒவ்வொரு பேரையும் வந்து கரெக்டாக அதை சொல்லி பேச ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் வந்து மூன்று மாவட்ட செயலாளருடைய, தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளருடைய பேரை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்க பின்னாடி இருந்து அப்படி சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு ஹைலைட்டான ஸ்பீச் என்ன ஸ்பீச்னா, எங்கள் அப்பா கேப்டன் வந்து அடிக்கடி சொல்லுவார், நம்முடைய பூர்வீகம் நம்முடைய மண் விருதுநகர் தான், எங்கள் தாத்தா பிறந்தது இங்கே தான், எங்கள் அப்பா பிறந்தது இங்கே தான், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து பிழைக்கிறதுக்காக எங்கள் தாத்தா எல்லாம் வந்து மதுரைக்கு வந்துட்டாங்க, என் மண்ணில் வந்திருக்கிறேன் நான் வந்து, இது என் பூர்வீக மண், இதுதான், இங்கே தான் எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் கொள்ளுப்பாட்டன் தான், எள்ளுப்பாட்டங்க இருந்தாங்க, இங்கே தாங்க இது நான் வந்துட்டேன். நான் பிறந்தது சாலிகிராமம், சென்னை, படித்தது அங்கெல்லாம் இருக்கலாம், ஆனால் என்னுடைய பூர்வீகத்துக்கு வந்துட்டேன், என்னுடைய மண்ணுக்கு வந்துட்டேன், நீங்கள் தான் என்னை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்பீச் இருக்கு இல்லையா, அந்த கூட்டமே வந்து கைத்தட்ட ஆரம்பிக்குது. இந்த விஜயகாந்த் கூட எந்த இதில் நம்ம விஜயகாந்த் பல காலமாக நிறைய பேருக்கு தெ இது தெரிஞ்சது, அவர் மதுரைக்காரு மதுரைக்காரு மதுரைக்காரு, அவரே பாட்டே பாடிக்கிற, வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, சண்டித்தனம் பண்ணலாமா குதிரை அப்படின்னு பாடியிருக்கார். இப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு விஷயத்தை விஜய் பிரபாகரன் வந்து சொல்கிறாப்புல, ஏங்க இதுதாங்க என் பூர்வீகம், இதுதான் என் மண், இந்த மண்ணில் வந்து இறங்கிட்டேன் நான். அதே விமர்சனம் பண்ணுறாங்க. சரி, விஜய் பிரபாகர் ஜெயிச்சிட்டார் ஒரு வேளை, அவர் போய் மெட்ராஸில் தானே இருக்க போகிறாரு, சாலிகிராம வீட்டில் தானே இருக்க போகிறாரு, எங்கேருந்து விருதுநகருக்கு வருவார்னு. விருதுநகர் சிவகாசி பக்கத்தில் உள்ள ஊர்கள் எல்லாத்துலேயும் வந்து என் கட்சி அலுவலகம் இருக்கும். என்னுடைய குடியிருப்பையே நான் வந்து விருதுநகரில் வந்து மாற்றிப்பேன். நான் வந்து கேப்டனுடைய மகன், பேச்சை மாற்றி பேச மாட்டேன். நான் நான் வந்து ஜெயித்து விட்டால், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டால் என்னுடைய குடியிருப்பை இங்கே தான் வந்து இந்த மக்களுக்காக தான் என்னை நம்பி நீங்கள் கொடுத்துட்டீங்கல்ல அப்படி. குறிப்பாக அவர் பேச அந்த இன்னொரு விஷயம் வந்து சிவகாசி சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை, பட்டாசு தொழிலாளர்கள், குறிப்பாக கடந்த சில வருடங்களில் சீன பட்டாசுகளை உள்ளே கொண்டு வந்து விட்டு நம்முடைய பட்டாசுகளெல்லாம் வந்து ஒரு மாதிரி அந்த அது அது ஒரு லாபி, ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து வந்து விஜயகாந்த் அப்போ தான் சொல்கிறார் வந்து, வல்லரசுன்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து ஒரு சீன் ஒன்று வரும். அந்த சீனில் தீவிரவாதிகளை வந்து எங்கள் அப்பா பிடிச்சி வச்சுட்டு இருப்பார். வச்சுருந்தோன்னா அவங்க பாம்பு கிம்பு எல்லாம் கையில் வச்சுருப்பாங்க. உங்ககிட்ட என்னய்யா பொருள், நான் வந்து குட்டி ஜப்பானை சேர்ந்தவன், நான் எங்கள் ஊர் வந்து குட்டி ஜப்பானு. இந்த குட்டி ஜப்பானில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ திறமையானவர்கள் இருக்காங்க, உங்களெல்லாம் ஒரு நொடியில் காலி பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வசனம் பேசியிருப்பார். அந்த குட்டி ஜப்பான் அப்போ நாங்கள்லாம் ஒன்றும் தெரியல, நாங்கள் இது பண்ண. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டப்போ தான் சொன்னார் சிவகாசியை பற்றி. உலகத்தில் பெரும்பான்மையான நாடுகளுக்கு இங்கிருந்தால் பட்டாசு வந்து ஏற்றுமதி ஆகுது, வண்ண வண்ண பட்டாசுகள். அப்படியேப்பட்ட ஒரு குட்டி ஜப்பான், அந்த பட்டாசுகளை அந்த உள்ள அங்குள்ள தொழிற்சாலைகளை நிர்ணயிப்பவர்கள், அதில் வேலை செய்பவர்கள்லாம் வந்து அந்த ஜப்பானிய மூளை உள்ளவர்கள். அதனால் வந்து இங்கே சீன பொருட்களை அனுமதிக்க நான் விடவே மாட்டேன். அதே சமயம் பட்டாசு தொழிலாளர்கள், தீப்பெட்டி தொழிலாளர்கள், அவர்களுக்கான ஒரு நலவாரியம், அவர்களுக்கான உதவி, அவர்களுக்கான எதிர்காலத்திற்கு நான் ஒரு கேரண்டி தரேன் அப்படி இந்த ஸ்பீச் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. முக்கியமாக என்னென்னா, அந்த மேடையில் இருந்த ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த ஃபார்வர்ட் பிளாக் அவர் கதிரவன், அவரை கூட பேரை சொல்லி அண்ணன் கதிரவன், அந்த அண்ணன் அண்ணன் அண்ணன்ற அந்த சொல்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, அது இல்லை. முக்கியமாக விஜய் பிரபாகரனுடைய அந்த ஸ்பீச்சோடைய பெரிய ஹைலைட் என்னென்னா, எதிர்த்து நிற்கக்கூடிய திமுக வேட்பாளரை எந்த விதத்துலையும் விமர்சனம் பண்ணல, எந்த விதத்துலையும் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. பாஜக கூட்டணியில் நிற்கும் ராதிகா சரத்குமாரை ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசல, ஒன்றுமே விமர்சனம் பண்ணல. நம்ம வந்து இந்த மேடை எனக்கான மேடை, நான் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன், எனக்காக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து வாக்கு சேகரிக்க வந்திருக்காரு, எவ்வளோ வேலையெல்லாம் விட்டுட்டு. ஆனால் நான் உங்ககிட்ட வாக்கை வந்து நியாயமான முறையில் கேட்குறேன், அடுத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ணி கேட்கல. இந்த மனு தாக்கல் பண்ண வந்தப்போ ராதிகா சரத்குமாரும் இவரும் விஜய் பிரபாகரனும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் என் பையன் மாதிரி நான் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அவரும் கூட ஒரு வணக்கம் சொல்லியிருந்தாப்புல. அந்த கதையெல்லாம் கூட அவருக்கு தெரியும். வந்து இந்த ஒரு நாகரிகமான பேச்சு. அதன் பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி பேச வந்து இப்படி ஒரு ஸ்பீச் அந்த தம்பி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே இந்த ஸ்பீச்சுக்காவது நீங்கள் வந்து ஓட்டு போடணும், அவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாரு அப்படின்னு. என்னென்னா, நாம் வந்து விஜயகாந்த் அவர்களை இதை பண்ணார், அதை பண்ணார், அந்த போய் ஒரு பஞ்சாயத்துக்கு நின்னார், ஒரு பிரச்சனைக்கு போய் குரல் கொடுத்தாரு, இப்படிலாம் வந்து பத்திரிகையில் வந்த செய்தி, பார்த்தது, கேள்விப்பட்டதை பற்றி பேசுகிறோம். ஒரு மகனாக அவர் அவர் தன் தந்தையை வந்து நேரடியாக களத்தில் பார்த்தவர். அவர் என்ன சம்பவம் அங்கே இன்றைக்கி என்ன நடந்தது வந்து தன் பிள்ளைங்கிட்ட சொல்லியிருக்கலாம், தன் மனைவி கிட்ட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் கேட்டு வளர்ந்த ஒரு மகன் ஒரு தேமுதிகன்ற ஒரு கட்சியை தொடங்கி அதனுடைய ஒரு பலத்தை நிரூபித்து ஒரு கட்டத்தில் உடல்நிலை சரியில்லாமல் ஆகி அவர் ஒரு அகால மரணம் அடைந்து, அந்த மரணத்திற்கு பிறகு ஒரு மக்கள் செல்வாக்கு, ஒரு ரசிகர்கள் செல்வாக்கு, ஒரு தொண்டர்களுடைய செல்வாக்கை பார்த்த அந்த மகனுக்கு வந்து தன்னுடைய தந்தை விட்டுட்டு போன அந்த இடத்தை, அந்த பயணத்தை நாம் தொடரணும் ஒரு முடிவோடு வந்திருக்காரு. அதே சமயம் நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தந்தை அவரை வந்து ட்ரிகர் பண்ணாங்க விஜயகாந்தை வந்து விஜயகாந்தை அவர் ஒரு கோபக்காரன்னு தெரிஞ்சு, முன்கோபின்னு தெரிஞ்சு அவரை வந்து திட்டமிட்டு மீடியா முன்னாடி ட்ரிகர் பண்ணி கேள்வி கேட்க வச்சாங்க. கோவப்பட்டார். மேடையில் வந்து வேணும்னே கீழே நின்றுட்டு எதனா வந்து சலம்பல் பண்ணி அவரை வெறுப்பேற்றி நாக்கை துருத்தி மேடையிலே அத்தனை மைக்கை பற்றி இல்லாமலாம் அவர் அவர் என்ன யதார்த்தமான மனிதருங்களே. இது எல்லாம் இந்த ஷார்ட் வரைக்குமே எடுத்து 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 மற்றதெல்லாம் முழுசாக விட்டுட்டு அந்த பகுதியை மட்டும் எடுத்து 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 ஒரு மீம்ஸ் மெட்டீரியல் ஆக்கி அவரை வந்து ஒரு குடிகாரன்ற ஒரு முத்திரையை குத்தி அவரை வந்து ஒரு மாதிரியான ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை கொண்டு வந்து ஒரு வேறு மாதிரி ஆக்கி ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்து இறைவனடி போய் சேர்ந்துட்டார். அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாதுன்றல மிக தெளிவாக இருக்கிறார் விஜய் பிரபாகரன். அதனால தான் நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அவர் ஜெயிக்கிறாரா தோக்கிறாரா, பெருமளவில் வெற்றி பெறுகிறாரா, அல்லது கடைசி வந்து நெக் the மூமெண்ட்டில் வந்து குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுறாரான்னு நமக்கு இப்போ சொல்ல முடியாது வந்து. ஆனால் இந்த நாற்பது தொகுதியில் எனக்கு தெரிஞ்ச மிக முக்கியமான தொகுதியாக விருதுநகர் தொகுதியை இதற்காகவே பார்க்கப்படும். நன்றி, வணக்கம்.